பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் வாருங்கள் உங்கள் அபிமான அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாத பெரியோர்களே தாய்ப்புலமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில் கொடுறனே நீ தோயில மாத்துற நான் தொல்லை குடுக்குது பாத்தியா ஊர்மே ஏறி ஆரம்பிச்சிருச்சு ஹே மைக்க குடுறாங்க வந்து வாடா ஹே சரண்டா ஓட போயிட்டு வர உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டை எடுத்து கொடு தண்புங்க ஹே உள்ள உள்ள போ உங்க நான் கருமா பெரியோர்களே தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதா தலைப்பு வழங்கும் நவீன ஞான பலம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறார்கள் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம் என்ன அங்கீகம் என்ன விலை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவலக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் Hey. <coughs> ah. அப்பா தேவலகத்தில் வர மாதிரி ஒரே புகமண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகை புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும் கண்ணன் கைகால எல்லாம் குண்டு குண்டா இருக்கும் அப்போ பஞ்சுனி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு முதல் பால்வையிலே வந்துடுச்சு என்ன நினைக்கிறீங்க

அந்த பத்தி தெரியும்ல ஏன் அவங்க பேசி குடுக்குறீங்க ஆமா நாளைக்கு சத்தியவான் சத நாடகம் போறோம் புது நாடகம் அன்னைக்கு நான் புது ஜிப்பா போறேன் தெரியும்ல ஜிப்பா தச்சிட்டீங்கள வெட்டி வச்சிருக்கேன் தம்பி அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கைய ஒடிச்சிட்டாங்க அங்கட ஓடுதே டேய் இது பே கை ஆ என்னடா இருக்கு எலும்பு கூடாது கொஞ்சம் கரமா ஆவரேப்பா ஏய் என்னத பத்தி ಅನாவசியமா சப்ப பேச்சடட வர வர உங்க சண்டைலாம் அப்புறம் வச்சிடுங்க வெட்ன துணிய கொடுங்க நான் வேறங்க தச்சிக்குறேன் அப்படியே போய் தொலைங்க இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து தருப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முனக்கிறோம் பாத்து சுந்திர போகுது உந்தா உந்துட்டு போகுது ஓசரியா வாங்குற இந்த பழம் அம்பது பைசா இந்த அம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்திர பழமா ஓ வாய் பெருசியா அதுக்காக ஓ கடை போன சாப்பிடறதா வாய் சுருக்க முடியுமா பழப்பணம் சாப்பிட வேண்டியது இருக்கு ஆள் பூ யூஸ் மை மூவ் வாங்க பாழப்பழ சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட வில ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாயம் வரைக்கும் விற்கலாமா கடையை அடிச்சு ஒர்க்க வேண்டாம் என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாக்கு விக்கலாம் நீங்க போங்க பாங்கண்ண என்ன கொலை வைக்கலாட் இருக்க இவ என்ன ஒப்பனா தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு

என்ன மாதிரி பலசாலியாக ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணும் அவ்வளவு தானே நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டுல போய் சலம்பல் பண்ண பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூங்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க பேசுற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய தர்மம் வேண்டாம் கீழே

அட ர வைல் இது ஏர்க்கறவே ஊர் மேயற இதல முருங்காய் வேறயா அப்ப நான் இத தொட்டல சாப்பிரதே அதான் பொட்டிகடையிலக்கால ஒரு குண்டಾಣி அவளுக்கு சீட் கொடு உங்களுக்கு இந்த இளங்கின் மேல போறாம என்னது இளங்க யாரு இளங்க நான் தான் போடா மண்டையா டேய்

போத்து முண்டங்க எதை எடுத்தாலும் அழறானுகிடா என்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா ஆஹ் கால்ல நெகம் வளர்ந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல

ああ。

இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் அவருடைய பண்ணி இயல் இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணு இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா தம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணா

mm -hmm.